G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். ஜென்ம குருவோட போராடிட்டு இருக்கிறவங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. ஒன்பதுல ராகு, சனி, ராசி அதிபதி புதனும் அஸ்தமனத்துல இருக்கு. அதெல்லாம் பெரிய சோதனைகளை உண்டு பண்ணு. ஆனால் இந்த மாதம் மிதுன ராசிக்கு ரொம்ப அற்புதமான மாதமா அமையப்போகுது. காரணம், ஜென்ம குருவா இருக்கிற அந்த குரு அதிசாரமா இரண்டாம் இடத்துக்கு வரப்போறாரு, உச்சம் பெற போறாரு. அப்போ உங்களுடைய தொழிலதிபதி உச்சம் பெறாரு, உங்களுடைய வாழ்க்கை துணைக்கான அதிபதி குரு உச்சம் பெறாரு. அப்போ உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதிசாரமாக வந்தாலும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல தான் குரு வருது. உங்களுடைய ராசி அதிபதி புதன் அஸ்தமனத்தில் இருக்கிறது தான். இவர் வந்து செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அஸ்தமனத்திலிருந்து உதயமாகிறார். அக்டோபர் எட்டாம் தேதிக்கு மேற்பட்டு உங்களுடைய தொழில் ஸ்தானம் குருவோட பார்வைக்கு வர்றதுனால நீங்க தொழிலிடங்கள்ல ரொம்ப பிரகாசிப்பீங்க. அதனால வந்து உங்களுக்கு இந்த மாதத்துடைய முதல் பாதியோட இரண்டாம் பாதி ரொம்ப அற்புதமா இருக்கும்னே சொல்லலாம். உங்களுடைய மேலதிகாரியும் சரி, உங்களுக்கு கீழே பணிபுரியறவங்களும் சரி, உங்களுக்கு வந்து அற்புதமா உதவுவாங்கன்னே சொல்லலாம். அதனால தொழிலிடத்துல உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும்னே சொல்லலாம். சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு இது அற்புதமான ஆண்டுன்னு சொல்லலாம். அதுவும் கடல் கடந்து வாணிபம் பண்றவங்க, மரம் சம்பந்தப்பட்ட வேலைகளை செய்கிறவங்க, ஆலய வழிபாட்டுக்குரிய தொழில்களை செஞ்சுட்டு இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் இது வந்து அற்புதமானதாக இருக்கும். விவசாயம் சம்பந்தப்பட்டவங்க, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்டவங்க, மருத்துவம் சம்பந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நேரமாக இது அமையும்னு அதில் ஆச்சரியப்படுறதுக்கே இல்லை. ஆடை ஆபரண தொழில் ஈடுபட்டிருக்கிறவங்க, ஹோட்டல் தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, பூ வேலை பூ வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் இது அற்புதமான ஒரு மாதமாக இருக்குன்னே சொல்லலாம். குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவி கிட்ட உள்ள கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அக்டோபர் எட்டுக்கு மேலே இன்னும் சிறப்பாகவே குடும்பம் வந்து சந்தோஷகரமாக மகிழ்வாக இருக்குன்னே சொல்லலாம். குடும்பம் உங்களுக்கு நிம்மதியை கொடுக்குற ஒரு வஸ்துவாக இருக்கும்னு சொல்லலாம். அதே நேரத்தில் உங்களுடைய பூர்வ புண்ணியத்தில் உத்தரஸ்தானத்தில் செவ்வாய் புதன் சேர்றது விசேஷமானது. அது உங்களுக்கு வந்து ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயத்த செய்யும். பிள்ளைகள் விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. அவங்களுடைய படிப்பு விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. இது வந்து இந்த மாதத்துடைய முக்கால்வாசி பகுதியில் அப்படிதான் இருக்கும். ஆனால் அக்டோபர் எட்டுக்கு பிறகு ஆக்கப்பூர்வமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதன் பிறகு வந்து அவங்களுடைய ஆரோக்கியமும் மேம்படும், அவங்களுடைய கல்வி நிலையும் மேம்படும். அதனால் நீங்கள் வந்து தேவையற்ற கவலையை நீங்கள் வச்சுக்க வேண்டாம். தாய் தந்தையுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் அரசாங்க அலுவலராக இருந்தால், நீங்கள் அரசாங்கத்தில் வேலை செய்யக்கூடிய ஊழியராகவோ அல்லது அதிகாரியாகவோ இருந்தால் இது வந்து ரொம்ப அற்புதமான மாதமாக விளங்கும்னு சொல்லலாம். அதே நேரம் அரசாங்கத்தால் சில அனுகூலங்களும் ஏற்படக்கூடிய மாதம்னு சொல்லலாம்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நல்ல பலன்களை கூட்டிக்கிறதுக்கும் தீய பலன்களை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் திருச்செந்தூர் முருகன், காளி.